மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு வடசென்னையினுடைய மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக வடசென்னை வளர்ச்சி திட்டம் என்ற ஒன்றை மார்ச் மாதம் தங்கசாலையிலே அறிவித்து தொடங்கி வைத்தார். அதன் தொடர்ச்சியாக ஒட்டுமொத்தமாக சுமார் ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பது கோடி ரூபாய் செலவில் இருநூத்தி இருபத்தி ஐந்து பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று அறிவித்து அதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அதில் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் இருபத்தெட்டு பணிகளை அறுநூற்றி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் மேற்கொண்டிருக்கின்றது. மற்ற துறைகளுக்கு சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் ஒட்டுமொத்தமாக இந்த வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் சுமார் ஆயிரத்தி அறுநூற்றி பதிமூணு கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்து அந்த பணிகளை துரிதப்படுத்துகின்ற நடவடிக்கையில் இறங்கியிருக்கின்றோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கொளத்தூர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான வண்ண மீன்கள் சந்தைக்கு அடிக்கல் நாட்டினார். அதோடு சேர்த்து ரெட்டையேரி, புழல், அதோடு ராயபுரம் பகுதியிலே ஒரு மாநகராட்சி கூடம், எழு திருவிக்கா நகர் பகுதியிலே சலவை கூடம் என்று ஒட்டுமொத்தமாக நூற்றி பதிமூன்று கோடி ரூபாய் செலவில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டியிருந்தார். அந்த பணிகளை இன்றைக்கு அந்த பணிகளை துவக்குகின்ற முகத்தான் எங்கள் துறையுடைய செயலாளர் அன்பிற்கினிய கார்கலா உஷா அவர்களும் நம்முடைய சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் உறுப்பினர் செயலாளர் அன்சுல் மிஸ்ரா அவர்களும் பெருநகரத்துடைய மேயர் அவர்களும் நம்முடைய இந்த சென்னை பெருநகர சென்னை மாநகராட்சியினுடைய ஆர்டிசி பிரவீன் அவர்களும் ஒருங்கிணைந்து இன்றைக்கு ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த ஆய்வுப் பணியில் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள், மண்டல குழு தலைவர்கள் இடம்பெற்றிருக்கின்றார்கள். சென்னையிலே புதிதாக ஒரு கோவர்க்கிங் பிளேஸ் ஒன்றை துவங்குவதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவருடைய இந்த கொளத்தூர் தொகுதியிலே மாண்புமிகு தளபதி அவர்களுடைய சீரிய சிந்தையில் உருவான இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்குண்டான கட்டிட வடிவமைப்புகளை இன்றைக்கு பார்வையிட்டோம். அதில் படிப்பதற்கு நல்ல சூ போதுமான சூழ்நிலை இல்லாத மாணவ செல்வங்களுக்கு படிப்பதற்குண்டான இடமும், அதேபோல் வீட்டிலே இருந்து பணியாற்றுபவர்களுக்கு போதிய வசதியின்மையின் காரணமாக அவருடைய பணியை நேர்த்தியாக செய்ய முடியாத சூழ்நிலை இருப்பவர்களுக்கு அவருடைய பணியை செய்வதற்குண்டான ஒரு தளமும் அரங்கும் உருவாக்கப்படுகின்றன. அதை இன்றைக்கு பார்வையிட்டோம். அதில் சிறு சிறு திருத்தங்களை துறையுடைய செயலாளர் மற்றவர்களும் எடுத்து கூறியிருக்கிறார்கள். அந்த குறைகளை எல்லாம் களைந்து இந்த மாத இறுதிக்குள் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய பொற்கரங்களால் இந்த கோவர்க்கிங் பிளேஸை தொடங்கி வைக்க திட்டமிட்டிருக்கின்றோம்.
சார், நீங்க ஆய்வு பண்ண அந்த முதல் இடத்துல பல ஆக்கிரமிப்புகள் இருந்தது.
பருவமழை தொடங்க இருக்கு.
ஏரிக்குள்ளேயே ஆக்கிரமிப்புகள் இருந்தது. அது அகற்றுவதற்கான வழி இருக்கா? ஏதாவது செய்யறீங்களா?
நாங்கள் பேசின்னு இருக்கும்போது நண்பர் பக்கத்தில் தான் இருந்தீங்க, அதை தான் கேட்டிருக்கீங்க. அப்படி ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படுகின்ற பட்சத்தில் அவர்களுக்கு மாற்று இடத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். தற்போது அந்த ஏரியை அகலப்படுத்துகின்ற வகையில் எண்பத்தி ஐந்து குடும்பங்கள் அந்த பகுதியிலே வருகின்றார்கள். அவர்களுக்கு மாற்று இடத்தை ஏற்படுத்தி தந்து அந்த இடத்தை, அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். எந்த ஒரு புதிய திட்டமாக இருந்தாலும் சிறிய சிறிய பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த சிறிய பிரச்சனைகளெல்லாம் முழுவதுமாக நிறைவேற்றி இன்றைக்கு உலக அரங்கிலேயே விளையாட்டுத்துறை தமிழகம் தூக்கி பிடித்த வண்ணம் இருக்கின்றது. குறிப்பாக இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு உத்தரவு தந்த மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கும் இந்த திட்டத்தை அல்லும் பகலும் பாடுபட்டு வெற்றிகரமாக நிறைவேற்றி இளைஞர்கள் மற்றும் இது போன்ற விளையாட்டில் ஆர்வம் உடையவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக கருதப்படுகிறது. சிறு சிறு விமர்சனங்கள் இருந்தாலும் பெரிய அளவு இதற்கு வரவேற்பு இருப்பதால் அந்த சிறு சிறு விம விமர்சனங்கள் புயலை அடித்து செல்லப்பட்ட காகிதங்கள் போல் மாறிவிடும்.
இந்த கார் பந்தயத்திற்கான சாலைகள் மறுசீரமைக்கப்பட்டிருந்தது, போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டிருந்துச்சு. எப்போ மீண்டும் பொதுமக்கள் மேம்பட்டு?
நேற்றைக்கு கூட நான் விளையாட்டுத்துறை அமைச்சரோடு இறுதி வரையில் கார் பந்தயத்தில் இருந்தேன். அவர் அதிகாரிகளை அழைத்து நிகழ்ச்சி முடிந்தவுடன் ஒரு கூட்டத்தை கூட்டி உடனடியாக ஓரிரு தினங்களில் அதை முழுமையாக அகற்ற வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார். அதே நேரத்தில் அந்த கட்டமைப்பினால் போக்குவரத்து எந்த வகையிலும் பாதிக்கப்படாது, பொதுமக்களுக்கும் எந்த விதமான சிரமமும் இருக்காது. வழக்கம் போல் போக்குவரத்து அங்கு சென்று கொண்டுதான் இருக்கின்றன. காலையிலே கூட நீங்கள் இப்பொழுது கூட சென்று பயணிக்கலாம். போக்குவரத்து இடையூறு எதுவும் இல்லை. கட்டமைப்புகளை உடனடியாக அங்கிருந்து அகற்றுவதற்கு உத்தரவிட்டிருக்கின்றார். எவ்வளவு விரைவாக அகற்ற முடியுமோ அவ்வளவு விரைவாக அகற்றுவார்கள்.
சார், இதில் வரக்கூடிய முரண் முரண்பாடான ஒரு விமர்சனங்களும் பார்க்க முடியுது.
ம்
அது எப்படி பாக்குறீங்க?
முதலில் துவங்கப்பட்ட திட்டம் முரண்பாடு என்பது முரண்பாடு கருத்துடையவர்கள் சொல்லுகின்ற முரண்பாடுகள். எப்பொழுதுமே எதை செய்தாலும் குறை சொல்லுகின்றவர்கள் அவர்கள் சொல்லிக்கொண்டே தான் இருப்பார்கள். எங்களுடைய திட்டங்கள் புதிது புதிதாக இந்த ஆட்சியிலே தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். மீண்டும் ஒரு முறை இப்படி ஒரு நிகழ்வு நடக்கப்படுமானால் முழுமையாக எந்த விதமான சிறு சங்கடமும் இல்லாமல் நூற்றுக்கு நூறு சதவீதம் சிறப்போடு நடத்தப்படும்.